Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பெரிதும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த படங்கள் ஒன்று Kantara. ஏன்னா Kantara முதல் பாகம் வந்து ஒரு எதையுமே எதிர்பார்க்காம ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக போய் அந்த தேட்டரில் உட்காந்தோம். பிரசாத் லேப் தேட்டரில் படம் ஆரம்பிக்குது. அடுத்த 10 நிமிஷத்தில் வந்து அந்த Kantara வுக்குள்ளே போய் நம்ம கலந்துட்ட மாதிரி ஆயிடுச்சு. காட்சிகள் அப்படி அடுத்தடுத்து வருகிற அந்த விறுவிறுப்பான திருப்பங்கள், அதே போல் வந்து அந்த ஒரு மிஸ்ட்ரி, நம்ம கிராமப்புறங்களில் சொல்லப்படுகிற பல கதைகள், புராண கதைகளில் கிராமப்புறங்களில் அந்த நாட்டார் வழிபாட்டு தெய்வங்கள் இருக்கு பாருங்க. அந்த தெய்வங்கள் பின்னாடி மறைஞ்சிருக்கிற கதைகளெல்லாம் வந்து கேட்டால் உடம்பு செலுத்துறோம். அந்த இப்படியெல்லாம் கூட நடந்திருக்குமா அப்படின்னு தான் கேட்க தோணும். அந்த மாதிரியான ஒரு கதையை எடுத்து அவர் படமாக பண்ணியிருந்தார். அது ரொம்ப எல்லோருமே வந்து அப்படி கட்டி போட்டுருச்சு அந்த படம். அதுலேயும் அந்த பாத்திரம் அந்த தெய்வமாக மாறி அந்த பாத்திரம் எழுப்புகிற அந்த ஓசை இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு தெய்வத்தின் குரலாக, ஒரு நம்ம நம்ம நமக்கு மேலே ஒரு சக்தி நம்ம இயக்குது அப்படின்னு நம்புகிறாங்க இல்லையா, அந்த சக்தியின் குரலாக தான் எல்லாருமே பார்த்தாங்க. ரொம்ப அந்த மாதிரி ஒரு கன்வின்சிங்கான ஒரு படமே வந்து பார்த்ததில்லைன்ற அளவுக்கு அது பெயர் பெற்றது. அதே போல் கமர்ஷியலாக அந்த படம் அடைந்த வெற்றி வந்து இமாலய வெற்றின்னு சொல்லலாம். ஏன்னா மிகச்சிறிய ஒரு முதலீட்டில் எடுக்கப்பட்ட படம் அது. அது படம் எடுத்த நிறுவனம் வந்து பெரிய கிராண்டான ஒரு நிறுவனம்னா கூட அதை ஒரு 50 கோடிக்குள்ளே தான் இருக்கும் அந்த படத்துக்கான செலவு. அந்த படம் சம்பாதிச்சது எவ்வளோ? கிட்டத்தட்ட 600 கோடிக்கு மேலே அந்த படம் வசூலிச்சது. ஸோ அந்த படம் அடைந்த வெற்றியை பார்த்த உடனே இதற்கு ஒரு சீக்வல் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் விரும்பினாங்க. அதே போல் ரிஷப் ஷெட்டி, இந்த படத்தினுடைய ஹீரோ மற்றும் இயக்குனர், அவர் வந்து இந்த படத்துக்கு ஒரு நான் முன்கதை ஒன்று நான் வச்சுருக்கேன், பின்கதை ஒன்று இருக்குது. முதல்ல நான் ஒரு முன்கதையை எடுத்துடுறேன், அப்புறம் பின்கதையை எடுக்கிறேன் அப்படின்னு அப்போவே ஒப்பந்தம் போட்டாங்க. 3 பகுதிகளாக இந்த Kantara மாறுச்சு. முதல் பாகம் ஏற்கனவே வந்துருச்சு. அது இப்போ முதல் பாகமாக ரெண்டாம் பாகமானா ரெண்டுமே இல்லை, அது ஒரு Kantara வுக்கான ஒரு அறிமுக படமாக அது போயிடுச்சு. இப்போதான் வந்து Kantara வோட முதல் பாகத்தை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இன்றுதான் அது உலகம் முழுக்க வெளியாகி இருக்கிறது. ஆனால் படத்தினுடைய அந்த பிரீமியர் காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிறப்பு காட்சி, அது நேற்று திரையிடப்பட்டது. நல்ல உண்மையில் வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவான ஒரு திரையிடல் அப்படின்னு சொல்லலாம். அதை தியேட்டர், அந்த தியேட்டருடைய அமைப்பு, அந்த சூழல், இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்படி ஒரு மனநிலையோடு அந்த படத்தை பார்க்க உட்கார்றோம். இப்போ அதை இப்போதும் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஸோ படம் திரையில வந்து ஆரம்பிக்குது. இது என்ன கதை அப்படின்னா, இந்த Kantara வில் வந்து அந்த தெய்வாம்சம் பொருந்திய அந்த வேடத்தோடு போகிற அந்த கேரக்டர், அந்த நாயகன் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்த உடனே மறைஞ்சு போயிடுறாரு. எப்படி மறையிறாரு? ஏதாவது வந்து அமானுஷ்ய சக்தி தூக்கின்னு போயிடுதா என்ன அப்படின்ற ஒரு அந்த அந்த சந்தேகத்தோடையே தான் வந்து நம்ம அந்த கேள்வியோடைய தான் தேட்டரை விட்டு வெளியில் வந்தோம். ஏன்னா அந்த கேள்விக்கு விடையே இல்லை. என்ன காரணம் அங்கே போய் மறையிறதுக்கு என்ன காரணம்? அப்போ தெய்வ வேஷம் போடுறவொடனே தெய்வம் தண்டிக்குதா, அல்ல தெய்வம் தன்னோட இழுத்துட்டு போயிடுதா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வியோட தான் முதல் பாகம் முடிஞ்சது. இந்த பாகத்தில் ஏன் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போன உடனே அந்த பாத்திரம் காணாமல் போகிறது அப்படிங்கிற கேள்விக்கு ஓரளவுக்கு ஒரு விடையை வந்து இந்த படம் சொல்லுது. இதுல மூன்று இனக்குழுக்கள் இந்த கதையில. ஒரு காடும் காடு சார்ந்த ஒரு நிலமும், அதுதான் அவங்க கதைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற களம். அதுல ஒரு அமைப்பாக இருக்கிற மன்னர், அதே போல அமைச்சர்கள், அரண்மனை அப்படின்ற ஒரு அமைப்போட வாழ்கிற ஒரு கூட்டம். அதே போல் அது பாந்திரான்னு சொல்றாங்க. அடுத்து Kantara, அந்த காந்தாராங்கிற பகுதியில் வாழ்கிற ஒரு இனக்குழு. அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடையாது. அவர்கள் பழங்குடி வாழ்க்கையை வாழ்றாங்க. அவர்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கா, அவங்களுக்குன்னு தெய்வம் ஒன்று இருக்கு. அந்த தெய்வம் எப்படி அவங்களுக்கு கிடைச்சதுன்னு இதில் காட்டுறாங்க. அதாவது ஒரு அப்போ அந்த கானகத்தில் அந்த வனத்தில் வந்து பளிங்கு மாதிரி அந்த தண்ணி எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த தண்ணீரில் வந்து ஒரு கல் வந்து உருவாகுது. அந்த தெய்வாம்சம் பொருந்திய அந்த கல் அது வந்து ஒரு சிறுமிக்கு கிடைக்குது. அந்த கல் வந்து அந்த கல்லுக்கு ஒரு தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதை தான் தங்களுடைய தெய்வமாக வச்சு வழிபடுறாங்க. ஸோ அந்த அந்த தெய்வத்தை வழிபடுகிற ஒரு கூட்டம். அடுத்து இன்னொரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் வந்து இந்த Kantara மக்களிடம் தஞ்சம் கேட்டு வராங்க. நாங்கள் இந்த பகுதியில் நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டு வராங்க. அதுக்கு பேர் வந்து ஈஸ்வர தோட்டம். அந்த பகுதியில் வசிக்கிற அந்த குழு, அது ஒரு கூட்டம். இந்த மூன்று குழுக்களுக்கான மோதல் தான் இந்த படம். அதுல இந்த அரசன் மற்றும் அந்த அவங்க மகன் மகள் அப்படின்ற அந்த செட்டப் ஒன்று இருக்கு இல்லையா? அரசனா வந்து ஜெயராம் நடிச்சிருப்பாரு. இவர்களுக்கு வந்து இந்த ஈஸ்வரன் தோட்டம் அப்படிங்கிற அந்த பகுதியை அடைவது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதாவது Kantara உள்ளிட்ட பகுதி அது. இந்த காந்தாரான்ற பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற அரசன். ஆனா Kantara வந்து எப்போதும் எந்த ஒரு யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் நாங்க வந்து சுதந்திரமா இருக்கணும், நீங்க உங்க இடத்துல நீங்க நல்லா இருந்துக்கங்க, அவங்க அவங்க இடத்துல நல்லா இருக்கட்டும், நான் என் இடத்துல நான் பாட்டுக்கு இருந்துக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மனநிலையில அவங்க இருக்காங்க. அதனால தங்கள் எல்லைக்குள் யாரையும் அனுமதிக்கிறது இல்லை. அதே போல இவர்களும் எல்லையை தாண்டறதில்லை, தாண்டக்கூடாதுன்ற ஒரு சுய கட்டுப்பாட்டோடு இருக்காங்க. ஆனால் அதை தாண்டுகிறார்கள் முதல் முறையா. எப்போன்னா இந்த அரசனுடைய ஒரு இந்த ஒரு ஒரு வேட்டையாடுறதுக்காக அரசனா அவனுடைய படையும் வராங்க. அப்படி வரும்போது அவர்கள் வேட்டையாடுறாங்க. அந்த வேட்டையாடிய பொருள் எதையுமே அவர்கள் கையில் கிடைக்காம அவங்க பிடிங்கிறாங்க Kantara மக்கள்.
அவர்களை வந்து அங்கிருந்து விரட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையை நடத்துகிறாங்க. அந்த சண்டைக்கு பயந்து வந்து அரசனும் அவனுடைய படையும் வந்து ஓடிடுறாங்க. ஒருத்த மட்டும் சிக்கிடுறான், அங்கே அடியால சிக்கிடுறான். அவனை வச்சுக்கிட்டே இப்போ வந்து இப்போ சரி நம்மளும் வந்து அவங்க வந்து நம்ம எல்லையை தாண்டி வந்தாங்கல்ல, அது நடந்து என்ன ஆகுன்றதை நம்ம காமிச்சிட்டோம். நம்ம இப்போ நம்ம எல்லையை தாண்டி அவங்க ஏரியாவுக்கு போவோம், அவங்க எப்படி இருக்கான்னு பார்ப்போம், அவங்களோட வாழ்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து அந்த பகுதிக்கு போகிறாங்க. அந்த பாந்திரான்ற பகுதிக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு துறைமுகம், அங்கே அந்த மன்னனுடைய மகள் கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த துறைமுகத்தை வந்து இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. அந்த குழு தலைவராக தான் ரிஷப் செட்டி போவார். அந்த இவர்களுடைய ஆதிக்கம் அங்கே பெருகிறத வந்து மன்னனும் அவனது வாரிசாக இருக்கிற அந்த இளவரசன், அவன் தான் வந்து பட்டத்து அரசனாக வரப்போவான். அவனை வந்து விரும்புறதில்லை. அதனால் இவங்களை அங்கிருந்து விரட்டணும். என்ன பண்ணலான்னா, இவங்க ரொம்ப பலசாலியாக இருக்காங்க, இவங்களை விரட்ட முடியாதுன்றதுனால இவர்களெல்லாம் அந்த பாந்திராவில் வந்து அந்த துறைமுகத்தை அவங்க ஆக்கிரமிக்கிறாங்கல்ல, இப்போ நம்ம போய் Kantara வை அடித்து காலி பண்ணால் அவன் தானாக அடங்கிடுவான்னு சொல்லிட்டு Kantara வை அழிக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே மிக கொடூரமாக வேட்டையாடுறாங்க மக்களை. அந்த மன்னனும் அவனது படையும் பலர் செத்து விழுறாங்க. இதை கேள்விப்பட்டு அவனுக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது ரிஷப் செட்டிக்கு, ஏதோ நம்ம மக்களுக்கு நடக்குதுன்னு. அங்கிருந்து ஆக்ரோஷமாக ஓடி வந்து பார்க்குறான். பார்த்தா கொத்து கொத்தா செத்து கிடக்குறாங்க. இந்த அரசனும் அவனது படையும் வந்து வேட்டையாடுறாங்க அவங்கள. கண் எதிரில் தன்னுடைய அம்மாவை வந்து அவன் கழுத்தை வெட்டுறான் அந்த அரசன். அதுக்கு மேலே வந்து அந்த ரிஷப் செட்டியால் தாங்க முடியல. அவன் உடம்புல வந்து கடவுள் இறங்குறாரு. முதல்ல வந்து அதை கிண்டலாக பார்க்குறான் அந்த அரசன். ஓஹோ, இவ்வளோ நேரம் பாட்டு பாடினீங்க, இப்போ நடன காட்சி வேறு இருக்கா அப்படின்னு கேட்குறான் கிண்டலாக. ரிஷப் செட்டியோட ஆக்ஷனை பார்த்து அதை நடன காட்சின்னு சொல்கிறான். அடுத்து நடக்குது பாருங்க ஒரு சண்டை. அடேங்கப்பா, நம்ம எந்த சினிமாவிலையும் அப்படி நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு ஃபைட்டு, அப்படி ஒரு ஆவேசம், பறக்கிற அப்படி மனிதர்கள் உடல்களை அப்படி பிச்சு எறிகிறான், தூக்கி வீசுறான். என்னடா வன்முறை எவ்வளோ சிலாகிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த இடத்துல அது வன்முறையாக இல்லை. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கடைசியாக ஒரு முத்தாய்ப்பை வந்து அந்த அரசனுடைய அப்படி கழுத்தை திருகி கொன்னுடுறான். கொண்டுட்ட பிறகு வந்து Kantara வுக்கும் அந்த பாந்திராவுக்குமான அந்த ஒரு மோதலுங்கிறது மெல்ல அதை குறையணும் அப்படின்னு விரும்புகிறான் அந்த அரசன். அந்த அரசனுடைய பொண்ணு வந்து ரிஷப் செட்டி மேலே அதுக்கு ஒரு காதல் இருக்கிற மாதிரி வந்து அதுக்கு அதனுடைய நடவடிக்கை அப்படி இருக்குது. அதனால் வந்து நான் போயிட்டு அவங்ககிட்ட பேசி சமாதானமாகி அவனை அங்கே கூட்டிகிட்டு வரேன். அந்த தெய்வ கணங்கள் அங்கே இருக்கு இல்லையா, இந்த Kantara வில், அந்த தெய்வ கணங்கள்லாம் கோபப்பட்டதுனால இந்த மன்னன் ஒரு கோயில் கட்டுறான். அங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக வந்து வச்சிருக்கான். அந்த சிவலிங்கம் வந்து விரிசல் விட்டுருது. இந்த தெய்வ கணங்கள்லாம் கோபமாகறதுனால தான் அந்த சிவலிங்கம் விரிசல் விட்டுருச்சு. அவங்கள சமாதானப்படுத்தி இங்கே கூப்பிட்டு வந்தாக்கா இந்த கோயிலை வந்து கட்ட முடியும் அப்படின்ட்டு அந்த இவங்கெல்லாம் சொல்லிடுறாங்க குருமார்கள் எல்லாம்.
அதனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, Kantara வுக்கு வந்து அவனை சமாதானப்படுத்தி அங்கேருந்து தெய்வ கணங்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க பகுதியில் வந்து வைக்கிறாங்க. அந்த கோயில் பிரதிஷ்டை நடக்குது. எல்லா ஊரும் வந்து சுமூகமான மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகுது. ஆனால் அது உண்மையான சுமூகமாக, அதுக்கு பின்னணியில் என்ன கபடம் இருந்தது, என்ன Kantara வை என்ன பண்ணாங்க, இந்த மன்னன் அல்லது அவனுடைய அந்த மகள், அந்த சேனைகள், இவங்க வந்து Kantara வை வந்து சீரடி பிடிச்சாங்களா, இப்படி ஒரு கேள்வியோடு வந்து நம்ம அந்த கதையிலிருந்து வெளியே வந்துடலாம். ஏன்னா மீதியை வந்து நீங்கள் திரையில் பார்க்கறது தான் நல்லது. இந்த படம் வந்து ஒட்டுமொத்தமாக எப்படிப்பட்ட உணர்வை கொடுத்தது அப்படின்னு சொன்னால், இந்த படத்தை முதல்ல பார்க்கும்போது வந்து கதைக்குள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் நேரம் எடுத்தது. இப்போ 3 மணி நேர படம் இது, 2 மணி 48 நிமிஷம் உள்ள ஒரு படம். அதில் முதல் பாதியில் இந்த 3 இனக்குழுக்களை காட்டுறதுக்காக வந்து அவங்க நிறைய மெனக்கெட்டுருக்காங்க. காட்டு பகுதியிலே வந்து அவங்க படமாக்கியிருக்காங்க. நிஜமான வனப்பகுதி அதெல்லாம் நல்லா தெரியுது. இதை 3 இனக்குழுக்களையும் நமக்கு அடையாளப்படுத்தி இவர்களுக்குள்ள என்ன என்மிட்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக அவங்க விவரிக்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அந்த ஆரம்ப ஒரு மணி நேரம் வந்து நமக்கு கொஞ்சம் லேக் இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனால் அவர்களுடைய அந்த மெனக்கெடல், ப்ரெசன்ட் பண்ண விதம், அந்த கானக பகுதியில் அவங்க ஷூட் பண்ணது, இதெல்லாம் நீங்கள் ஒரு ரசித்து பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு லேக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு முதல் பாதி. இரண்டாம் பாதி இருக்கு பாருங்க, டெரிஃபிக். அந்த வார்த்தையை தவிர ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதுலேயும் நான் சொன்ன அந்த சண்டை காட்சி அது சொல்லக்கூடாது அப்படின்னு தான் இருந்தேன். ஆனால் அந்த வியப்பு அது காரணமாக தான் அதை சொன்னேன். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை காட்சியை நீங்கள் வாழ்நாளில் மறக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு படமாக்கல் அது. நடிப்பு பேய்த்தனமாக நடிச்சிருக்கான் அந்த ரிஷப் ஷெட்டி. என்னடா மனுஷனி அப்படி கேட்க தான் தோணுது. அந்த அந்த ஓன்னு அந்த தெய்வ உடைய எழுப்புறாங்க பாருங்க, அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அர்த்தத்தை வந்து காட்டுவாப்புல. இந்த ரிஷப் ஷெட்டியை நீங்கள் அந்த ஒரு காட்சி மட்டும் பாருங்க, இந்த தெய்வம் இடுகிற ஒரு கட்டளை மாதிரி, கடவுள் இடுகிற ஒரு கட்டளை மாதிரி தான் அந்த ஓ அப்படிங்கிற அந்த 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 குரலுக்கு வந்து அர்த்தம். அதை சொல்லி அப்படி காட்டுவான் பாருங்க, அப்படி உடம்பெல்லாம் சிலிர்க்கும் உங்களுக்கு. அப்படி ஒரு காட்சி அது. அதற்கு அந்த இரண்டாம் பாதி முழுக்கவே வந்து ஒரு ஆக்ஷன் பேக்குடு, அதே நேரம் வந்து ரொம்ப நிறைய திருப்புங்கள் நிறைந்த பகுதியாக தான் வந்து அது இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு மேலே போகுது அந்த இடைவேளைக்கு பிந்தைய காட்சிகள். அதுவே ஒரு தனி படமாக தான் எனக்கு தெரிஞ்சுது. அதில் அந்த போர்க்கள காட்சி வருது. அதாவது பழங்குடி இனமான Kantara மக்களுக்கும் அந்த அரசனுடைய படைகளுக்குமான போர்க்காட்சிகள்லாம் வந்து ஏற்கனவே பார்த்த ஒரு உணர்வை தான் தரும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம பாகுபலி மேக்சிமம் காமிச்சிட்டாங்க, அதில் பார்க்காதது என்ன இருக்க போகுது அப்படின்னு தான் நமக்கு தோணும். இதிலும் அதே மாதிரி போர் முறைகள் தான். ஆனால் அது வந்து ஒரு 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 இனக்குழுவோட அந்த உரிமை, அந்த உணர்வை வந்து நிலைநாட்டுகிற ஒரு விஷயமா இருக்கிறதால வந்து நம்மால் அதை ஈர்ப்போடு பார்க்க முடியுது. இந்த படத்தில் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து வசனங்கள், ரொம்ப சிறப்பான வசனங்கள். இது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நடக்கிற மாதிரியான ஒரு கதை தான். ஆனால் அப்போவே வந்து தீண்டாமைங்கிறது இருக்குது, அப்போவே வந்து சமமின்மை இருக்குது. ஒரு குழு இன்னொரு குழுவை தொடர்றதையே வந்து அவமானமாக நினைக்கிறான். அதற்கு எதிரான அந்த வசனங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு காட்சியில் வந்து ஹீரோ சொல்லுவார், வேறு எவ்வளோ அது ஒரு மரத்தோட உயரத்தை மட்டும் பார்க்க வேணாம், அது எவ்வளோ உயரமோ அதே அளவுக்கு ஆழத்தில் அந்த மரத்தோட வேர் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு வசனம் வரும். எல்லாம் ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு ஆழமான கருத்துள்ள வசனங்களை தான் அவங்க பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதே போல் ஒளிப்பதிவு எக்ஸலண்ட் கேமரா ஒர்க்கு. ஏன்னா நிறைய வந்து செட் கிடையாது, மேக்சிமம் வந்து அவங்க களத்தில் எடுத்திருக்காங்க, அந்த வனப்பகுதியில் எடுத்திருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஒரு கேரக்டராக உள்ளே போயிட்ட ஒரு உணர்வு வந்து நமக்கு அந்த படம் வந்து கொடுக்குது. அதே போல் இசை, இந்த முதல் பாதியில் இசை தான் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருந்தது. அது மலையாளத்திலேருந்து சுட்டு போட்டுட்டாங்க அப்படின்னு பின்னாடி குற்றச்சாட்டு வந்தால் கூட அந்த அந்த தெய்வாம்சம் பொருந்திய அந்த ஒரு இசை அதுதான் இந்த படத்திலும் அது குறிப்பிட்ட ஒரு காட்சியில் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு நிகரான இன்னொரு ஒரு பிஜிஎம்மை வந்து கொடுத்துருக்காங்க. அது இரண்டுமே வந்து கேட்பதற்கு மிக இனிமையாக இருந்தது. ட்ரெய்லரில் பார்த்த உடனே வந்து நமக்கு பல பிரமிப்பு இருந்தது. இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு 100% பூர்த்தி ஆகிற மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக தரும். மொத்தத்தில் இந்த Kantara அப்படிங்கிறது ஒரு படமாக நமக்கு என்ன உணர்வு தருது அப்படின்னா, ஒரு வனப்பகுதியில் நிஜமான ஒரு 3 இனக்குழுக்களுடைய அந்த மோதலை நம்ம நேரில் இருந்து ஐ விட்னஸாக பார்த்த மாதிரியான ஒரு உணர்ச்சியை வந்து நமக்கு தருது. இந்த படம் வந்து நிச்சயமாக திரையில் பார்த்து, அதுவும் பெரிய திரையில் பார்த்து அனுபவிக்க வேண்டிய படம். படத்தில் வந்து குறைகள் இல்லையான்னு சொன்னால் குறைகள் இருக்குது இதில். ஆனால் அதை பெரிதுபடுத்தினா நம்மளால் படம் பார்க்க முடியாது. லாஜிக் மீறல்கள் அதெல்லாம் வந்து யோசனை இருந்தீங்கன்னா இந்த படத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. மேக்சிமம் வந்து அந்த லாஜிக் மிஸ்டேக் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர் ரிஷப் ஷெட்டி. அது வந்து தெரியுது. அதை தாண்டி வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், அது ஒன்றும் நம்ம பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.